Revathi miss வந்து நம்ம ஸ்கூலை விட்டு போகிறாங்க. எதுக்காக போகிறாங்கன்னா, நம்ம ஸ்கூலில் கொஞ்சம் பிள்ளைங்க கம்மியாக இருக்காங்களாம். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, நிறைய பிள்ளைங்களை நம்ம பள்ளிக்கூடத்தில் சேர்த்தா திரும்ப அவங்கள நம்ம ஸ்கூலுக்கு கூப்பிட்டுக்கலாம். சரிங்களா? என்ன குழந்தைங்களா? அதனால் நீங்கள் இன்றிலிருந்து நம்ம ஒரு என்ன பண்ணலாம், ஒவ்வொரு இடத்துலையும் போய் பிள்ளைங்கள நம்ம ஸ்கூலுக்கு கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துடலாமா? சரி. அதனால அந்த ஒரு சந்தோஷத்தோட இப்போ நம்ம அவங்கள வழி அனுப்பிச்சு வைப்போம், அவ்வளோதான். சரிங்களா? ரேவதி மிஸ் வந்து நம்ம ஸ்கூலுக்கு கிடைச்சது அதான் மின்னுவதெல்லாம்ங்கிற மாதிரி வைரம் தான் அவங்க. என்னது வைரம்? வைரம் எப்படி பட்டை தீட்ட தீட்ட அருமையாக இருக்குமா? அதே மாதிரி அவங்க நம்மளுடைய ஸ்கூலில் ப்ரோக்ராமுக்கு கரெக்டாக எல்லாமே செஞ்சுருவாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து மகா மிஸ் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அவங்க வந்து அழகாக ரிட்டையர்மெண்ட்டுக்கு எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி உடனே உடனே அது அந்த இடத்துல என்னென்ன நடக்கணுமோ அப்படியே எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்து வந்து நம்ம ஹெச்எம்எஸ்க்கு பிறந்த நாள் கொண்டாடினோம். அது வந்து நாங்கள் அந்த ரூமில் உட்காந்து ஜாலியாக சந்தோஷமாக கொண்டாடினோம். அப்புறம் டீச்சர்ஸ் டே, டீச்சர்ஸ் டே இப்போ எல்லோரும் என்ன பண்ணோம், எல்லா டீச்சரும் நல்லா டான்ஸ் ஆடி உங்களை ஆ மகிழ்விச்சோம். அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ், கிறிஸ்மஸ் அப்போ என்ன பண்ணா கேக்கு வெட்டி எல்லோரும் நல்லா கொண்டாடி சந்தோஷமாக நம்ம இருந்தோம். அதுக்கப்புறம் பொங்கல், பொங்கல் செலிப்ரேஷனு நல்லா பொங்கல் செஞ்சு நிறையா அந்த பாரம்பரிய விளையாட்டுக்கள், கோலி விளையாட்டு, அந்த கிட்டிப்பல், அந்த உரி அடிக்கிறது எல்லாமே நம்ம விளாண்டோம். இப்போ அதனால் உங்களுக்கு உங்களுக்கு பல வி பல விஷயங்கள் தெரியுதோ தெரியலையோ, நாங்கள் வந்து பாரம்பரியமாக உங்கள்கிட்ட என்ன பண்ணுறோம், இந்த எங்கள் மூலியமாக உங்களுக்கு எல்லாமே கற்று தந்துகிட்ருக்கோம். சரிங்களா? அதனால் ரேவதி மிஸ்ஸை நம்ம எல்லோரும் மிஸ் தான் பண்ணுறோம். அதனால் கொஞ்சம் ஓரத்தில் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் திரும்ப அவங்கள நம்ம கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்துடுவோமா? ஆமாம், கண்டிப்பாக நம்ம எல்லாம் கொண்டு வந்துடுவோம். அதுதான் நம்மளுடைய இலக்கு, குறிக்கோள். ஓகேவா? சரி. ஆமாம், அவங்க வினோபா நகரை விட்டு எப்படி அவங்க ஸ்கூல்லேருந்து கொஞ்ச நாள் வந்தாங்களோ அதே மாதிரி வினோபா நகரை விட்டு அவங்க ஸ்கூலுக்கு கொஞ்ச நாள் போயிட்டு வரட்டும். ஏன்னா உங்களை மாதிரி அந்த பிள்ளைங்களும் ஏமாந்து போவாங்கல்ல, அதனால கொஞ்ச நாள் போயிட்டு திரும்ப இங்கே தான் மீண்டும் வருவார்கள் என்ற நம்பிக்கையுடன் மிகுந்த மன கஷ்டத்துடன் சிறப்பாக செயல்பட்டதற்காக வாழ்த்துக்களும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன்.
மிஸ் வந்து போன வருஷம் ஃபுல்லாக இங்கே இருந்தாங்க. இந்த வருஷம் ஆரம்பத்தில் இப்படி விட்டுட்டு போவாங்க நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. ரெண்டு மாதம் தான் ஆச்சு இந்த ஸ்கூலில் ஆரம்பிச்சு இந்த வருஷம். அதுக்குள்ளேயும் பார்த்தா அவங்க ஸ்கூலில் ஸ்ட்ரென்த்து சேர்ந்துட்டாங்களா, நம்ம ஸ்கூலில் ஸ்ட்ரென்த்து கம்மி ஆயிடுச்சா, அதனால் அவங்க ஸ்கூலில் சிஸ்டர் கூப்பிட்றாங்கன்னு சொல்லி அதிகாரி கூப்பிட்டாங்கன்னு இப்போ அவங்க பழைய ஸ்கூல், ஏற்கனவே இருந்த ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாங்க. இது வந்து நம்ம கடமை, அவங்கள வழி அனுப்பி ஆகணும். ஏன்னா அவங்க வேறு இடத்துலேருந்து வந்திருக்காங்க, அதுதான் அவங்களுடைய தாய் வீடு. இது வந்து சும்மா புகுந்த வீடு மாதிரி வந்துட்டு போயிடுறாங்க. அதனால் நாங்கள் வந்து ஒரு மனசு சந்தோஷத்தோடு அனுப்பி வச்சாலும் நீங்கள் இல்லாதது எங்களுக்கு ஒரு பெரிய மன வருத்தம் தான். ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுறதை நீங்கள் சட்டு அப்படி என்ன நினைப்பீங்களோ என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அந்த ப்ரோக்ராம்லேயே வளர்த்திட்டே போயிடுவீங்க. இந்த பணியெல்லாம் யார் இப்போ செய்ய போகிறன்றதே தெரியல எங்களுக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடுத்து தமிழ் மிஸ் தான் இந்த இன்சார்ஜ் எடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு நாங்களும் இருக்கிறோம். ஏன்னா அவங்கள கேள்விப்பட்ட வரைக்கும் ரேவதி மிஸ்ஸே சொல்லிட்டாங்க, இவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க அப்படின்னு பேசுனதில். அதனால் நம்ம வந்து சில மன வருத்தங்கள், நிறையவே மன வருத்தங்கள் இருந்தாலும் ஒரு கிளாஸை ஷேர் பண்ணதுலேருந்து எல்லாமே அவங்க வந்து கொஞ்சம் பார்த்துக்கினாங்க, ரொம்ப நல்லா பார்த்துக்கினாங்க. நிறைய இந்த ப்ரோக்ராமை ப்ரோக்ராம்னாவே உங்கள் ஞாபகம் தான் எங்களுக்கு வரும், வேறு எதுவும் வராது. ரேவதி மிஸ்ஸா ப்ரோக்ராம் அப்படின்ற மாதிரி தான் இவ்வளோ நாள் இருந்துட்டு கொஞ்சம் நல்லா ஒரு இன்வால்மெண்ட்டோட ஸ்கூலுக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ அவ்வளோ நல்லா செஞ்சுட்டு போனீங்க. பிள்ளைங்களுக்கு நிறைய செஞ்சுருக்கீங்க. உங்கள் பணி நல்லா தொடரணும். உங்கள் ஸ்கூலில் நீங்கள் நல்லா தொடர்ந்து நல்லா பணியாற்றுங்க. எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you miss, thank you miss.
Revathi miss போகிறாங்கன்னு எல்லா டீச்சர்ஸும் சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் அவங்க ஸ்கூலில் ஸ்ட்ரென்த்து சேர்ந்ததுன்னு இருக்குது. ஸோ நம்ம ஸ்கூல்லேயும் ஸ்ட்ரென்த்து சேரணுன்ற நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். சரியா? நம்பிக்கையோடு நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய ஸ்ட்ரென்த்து சேர்த்துட்டு சும்மா ஒரு லீவுக்கு போயிட்டு வந்த மாதிரி போயிட்டு அவங்க திரும்ப நம்ம ஸ்கூலுக்கே ரிட்டர்ன் வந்துடுவாங்க. சரியா? எல்லாரும் அப்படி தான் நினச்சிருக்கோம். ஏன்னா எந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் ரொம்ப அழகாக செய்வாங்க, நீர்த்தி ரொம்ப நேர்த்தியாக செய்வாங்க. அவங்க எல்லாம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். அவங்ககிட்ட இருந்து நான் நிறைய டேக்அவே பண்ணியிருக்கேன். அவங்க எதையுமே வந்து துவண்டு போகவே மாட்டாங்க. புக் எடுக்கணுமா உடனே முதல் ஆளாக போவாங்க. நான் போகிறேன், ஏன்னா புக்கு தீர்ந்து போயிடும் பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சில்ட்ரன்ஸ் டேக்கு பிள்ளைங்களுக்குலாம் திங்ஸ் வாங்கணுமா, நான் போகிறேன், இதை பண்ணுறேன், இந்த கிஃப்ட் வாங்குறேன், அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து என்னோட வயசில் பெரியவங்க தான், ஆனாலுமே என்னை அக்கான்னு கூப்பிடுவாங்க. எப்போவுமே அந்த மாதிரி எங்காவே இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க எப்பவுமே எங்காவே எல்லா பிள்ளைங்களும் சின்ன பிள்ளைங்களோட சின்ன பிள்ளைங்களாக பழகுவாங்க. கடவுளோட ஊழியமாக இருக்கட்டும் எல்லாமே அந்த மாதிரி நாலு மணிக்கு எந்திரிக்கிறது என்ன, எனக்கெல்லாம் நாலு மணிக்கு எந்திரிச்சா சொயின்னு மயக்கம் போட்டு வந்துடுவேன். ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ஆண்டவர் காரியத்திலையும் நல்லா செய்வாங்க, ஸ்கூல் காரியத்திலையும் பிள்ளைங்க காரியத்திலையும் நல்லாவே கொண்டு வராங்க. ஸோ நல்ல பிள்ளைங்க, நாலாவது பிள்ளைங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து ஒழுங்கு பண்ணி கரெக்டாக அந்த டைம் உங்களோட கிளாஸ் டீச்சர் இந்த பிள்ளைங்கன்னு தனியாக தெரிகிற டைம் கரெக்டாக அவங்க போகிறேன்றாங்க. ஸோ நம்ம எல்லாரும் ப்ரேயர் பண்ணிப்போம், அவங்க நம்ம ஸ்கூலுக்கே ரிட்டர்ன் வரணும்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதே மாதிரி அவங்க செஞ்ச நமக்கு உதவி வந்து பயங்கரமான உதவி. நிறைய இப்போ தான் ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொன்ன உடனே உடனே ரெடி ஆகிடுவாங்க. இப்படி சைக்கிள் கேப்பில் அவங்க எப்படி தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணுவாங்களோ தெரியாது, எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களுடைய அவங்களோட உழைப்புக்கு வாழ்த்துக்கள். இன்னும் அதிகமாக உழைங்க, நல்லா மோட்டிவாக இருங்க, நிறைய மோட்டிவேஷன் கொடுங்க எல்லா பிள்ளைங்களுக்கும். ஏன்னா நீங்கள் அப்படி தான் ஒரு மோட்டிவேட்டராக தான் இருக்கீங்க.
நிச்சயமா miss.
ஸோ உங்கள் எல்லாரையுமே அட்மையர் பண்ணியிருக்காங்க. எங்கள் பிள்ளைங்களாம் அழுதாங்க, நிறைய பிள்ளைங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அவங்க மனசெல்லாம் கவர்ந்துருக்கீங்க. ஸோ எங்கள் ஸ்கூலுக்கு திரும்ப வந்துருங்க.
Thank you miss.
Thank you.
Thank you.